வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் Kutty Island. நான் உங்கள் நண்பன் பழவேற்காடு மீனவன். இந்த ரெண்டு போட்டு பார்த்தீங்கன்னா காரைக்கால் போட்டு இது. இந்த போட்டு பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரொம்ப பெரிய இன்ஜினு, வேகமும் அதிகமாக போகும். ப்ளஸ் ரொம்ப ரொம்ப பெரிய போட்டு இது. இவங்க அதிகமாக தொழில் பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா ஆழ்கடல் தான் தொழில் பண்ணணும். இப்போ பாருங்கள், கடலடி ஓரம் தொழில் பண்ணுறாங்க. இப்போ வந்து நாங்கள் பழவேற்காடு மக்கள் வந்து அதிகபட்சம் தொழில் பண்ணுற இடம் இந்த இடத்துல தான். இப்போ இவங்க போட்டு வந்து அதிகமாக வலிக்கிறதுனால எங்களுக்கு இங்கே ஒரு வருமானமும் இல்லை. இப்போ நாங்களே வந்து ஆந்திரா நோக்கி போகிறதா இருக்குது எங்களுக்கு வருமானத்துக்காக. இவங்க வந்து பழவேற்காடுல இருக்க எல்லா வளத்தையும் இவங்க அழிச்சிட்டு திருப்பியும் வந்து பாருங்கள் வலிச்சிட்டு போகிறாங்க. ஃபஸ்ட்டு கம்மியாக தான் வந்தாங்க, ஒரு 5-6 போட்டு வந்தாங்க. இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றுக்கணக்கான போட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து ஒன்றும் பண்ண முடியல. சப்போஸ் ஒரு ஆள் தனிப்பட்ட ஆள் வலை விட்டு கிளப்பும் போது இவங்க வலை வெட்டிட்டாங்கன்னா கேட்டால் தக்க பதில் சொல்ல போகிறது கிடையாது. கேட்டால் மிரட்டு துணியிலே பேசுகிறது. ஆனால் நம்ம சப்போஸ் இங்கே எதனா பண்ணணும்னு சொல்லிட்டு ஊரே வந்து ஒரு முடிவெடுத்து நம்ம வந்து அவங்கள இப்போ லாஞ்சு பிடிச்சி எதனா இப்போ பனிஷ்மெண்ட் பண்ணணும்னு பார்த்தா அந்த நேரத்துக்கு யாரும் வரது கிடையாது. எப்படியும் அவங்க தகவல் போயிடுது, அவங்க வந்து வலிக்கிறது கிடையாது. இப்போ நாங்கள் வந்து தனியாக ஆளாள் தொழில் பண்ணுறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு போட்டு வலிச்சிட்டு வராங்க. ரெண்டு போட்டு வலிக்கிற இடத்த பாருங்கள், கல்லடிக்கும் கொஞ்சம் தான், ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது, அங்கே வலிச்சிட்டு போகிறாங்க. இவங்க இங்கே லாஞ்சி வலிச்சாங்கன்னா இப்போ நாங்கள் இதை நம்பி வாழ்கிற பழவேற்காடு மக்கள் நாங்கள் எங்கே போய் தொழில் பண்ண முடியும்? இப்போ நாங்கள் இவங்களை என்ன தான் பண்ணுறது எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ நாங்கள் கேங்காக தொழில் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வலை வலிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் கேங்காக இருக்கிறதுனால நாங்கள் குரல் கொடுத்தோடனே இப்போ வந்து போட்டை ஸ்லோ பண்ணி வலை கெழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. பாருங்கள், வலை இப்போ கெழுப்புறாங்க. இதே வந்து ஒரு ஆள் வலை வெட்டிருக்கேன் கொஞ்சம் தள்ளி போங்க சொன்னால் அப்படி போக மாட்டாங்க, வலை வெட்டிட்டு தான் போகிறாங்க. வலை வெட்டாலும் நம்ம வந்து லாஞ்சு மேலே ஏறவும் முடியாது. இப்போ ஒரு போட்டில் 2-3 பேர் தான் இருப்பாங்க. அவங்க இவங்ககிட்ட என்ன பண்ண முடியும்? பாருங்க, இவ்வளோ பேர் போட்டுக்கிட்டு நம்ம போய் அவங்கள்ட்ட சண்டையாக போட முடியும்? அப்படி பண்ணால் என்ன பண்ண, அங்கேருந்து கல்லை அடிக்கிறது, ஏன்னா கட்டத்துக்கு அடிக்கிறது, அந்த மாதிரி செய்கிறாங்க. இப்போ ஆள் அதிகமாக இருந்தனால பயந்து வலையை கெழுப்புறாங்க பாருங்கள். இப்போ இவ்வளோ பேர் போட்டு வந்து இங்கே வலிச்சாங்கன்னா இங்கே மட்டும் கிடையாது, ஃபுல்லாக அப்படியே ஒரு இப்போ ரெண்டு போட்டு தான் பார்க்குறீங்க. ஆனால் வலிக்கும் போது 20 போட்டு 30 போட்டு ஒன்றா அதே மாதிரி இந்த கல்லடி ஓரமாக வலிச்சிட்டு போவாங்க. அப்போ வலிக்கும் போது பார்த்தீங்கன்னா பழவேற்காட்டில் ஒன்றுமே இருக்காது இந்த கடலில். சின்ன சின்ன போட்ஸ்லாம் ஒரு நல்லா தொழில் பண்ணுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த கல்லடி ஓரம் தான் அதிகபட்சம் தொழில் பண்ணுவாங்க. அவங்க வலையெல்லாம் இங்கே வெட்டுறது, அவங்க வெட்டினாலே தக்க பதில் சொல்கிறதும் கிடையாது. அவங்க இவங்கள பார்த்து அவங்க என்ன பண்ண முடியும்? அதனாலே அவங்க தொழிலே சரியாக இல்லை. இப்போது இவங்க எல்லாத்தையும் வலிச்சிடுறாங்க. இப்போ வந்து அவங்களே தொழில் இல்லாத வாழ்வாதாரம் இல்லாத வீட்டில் கிடக்குறாங்க. எதனாலும் வலிக்கு அவங்க போகிற சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஆனால் இவங்க மட்டும் எவன் எப்படி கேட்டாலும் பரவாயில்ல, அவங்க ஓனர் சொல்லி அனுப்பிச்சிருப்பாரு, எவன் குடும்பம் நாசமும் பரவாயில்ல, நீங்கள் மட்டும் நல்லா நாங்கள் மட்டும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு இவங்க.